தர்பூசணி பழத்தை டொப்பு டொப்புன்னு தட்டி பார்த்து தான் வாங்கணும். அது இல்லாமல் தோட்டத்தில் போய் நம்ம கையாலேயே பறித்து சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்லுலாம் ஐயோயோ. நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 6 மணிக்கா இல்லை 5 மணிக்கெல்லாம் எழுந்துட்டோம். எழுந்து கார் எடுத்துக்கிட்டு கல்லு குடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கூவத்தூர். கூவத்தூர் தான் கல்லுக்கு ஃபேமஸ், கல்பாக்கம் தாண்டி. சரி நாங்களாம் கிளம்பிட்டோம், ஜாலியாக கல்லு குடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கல் குடிச்சிட்டு வாங்கிட்டு வந்துடலாம், வாங்கிட்டு வந்து நம்ம ஏரியா பசங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளானில் போனோம். அப்புறம் கார் எடுத்துகிட்டு கூவத்தூர் போயிட்டோம். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா வண்டி உள்ளே போக முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது, ஃப்ரீயாக போயிடலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வந்தால் நின்று தான் போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடம் தான். நீங்கள் உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா அது நம்ம பீச் ஓரத்தில் வீடுலாம் கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா வீடுலாம் அழகாக கட்டி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றி பார்த்தீங்கன்னா சோறு கூட இல்லை, எல்லாம் அந்த இதுவும் அந்த கட்டையை வச்சு புல இலையெல்லாம் அந்த சத்து வச்சு கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக உள்ளே போனவொடனே உங்களுக்கு பனைமரம் தான் ஃபுல்லாக. வீட்டில் ஒரு வீடு அவங்க இடத்துக்கு காம்பவுண்ட் மாதிரி போட்டு வச்சுப்பாங்களே, அங்கே ஃபுல்லாக தென்னை மரம் அவங்க இடத்துல வச்சுருக்காங்க. இப்போ நம்ம எங்கே கல் குடிக்க போகிறோம்னா, நம்ம மூர்த்தி அண்ணா அப்படின்னு சொல்கிற ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, அவங்க வீட்டுக்கு தான் கல் குடிக்க போகிறோம். சரி வந்தாச்சு, கல் குடிச்சே ஆகணும் அப்படின்ட்டு பனை மரத்தில் பானைலாம் கட்டியிருக்காங்க. நம்ம கால் பண்ணி முன்னாடியே சொல்லிட்டோம், கல் இறக்காதீங்க, நாங்கள் வந்தவனை இறக்கு அப்படின்னு சொன்னோம். கரெக்டாக நாங்கள் போகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக இருந்தனால அவர் இறக்கிட்டாரு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி வச்ச கல்லை ஃப்ரெஷ்ஷாக கொடுப்போம். ஏன்னா நாங்கள் மூர்த்தி நாயிட்ட குடிக்கும் போது தான் அங்கே கல் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு மரத்து கல் அந்த மாதிரி ஒரு ஒரு மரத்து கல்லாக கொடுப்பாரு. நம்ம ஒரு கிளாஸில் ஊற்றி போனோன்னா ஒரு சொம்பு, இந்த சொம்பு பார்த்தீங்கன்னா 35 ரூபா 45 ரூபா, அது தெரிஞ்சவங்களுக்கு ஒரு ரேட்டு, தெரியாதவங்களுக்கு ஒரு ரேட்டு அப்படின்னு சொல்லி விற்பாங்க. சரி இருந்தாலும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. வாங்கி ஒரு சொம்பை குடிச்சு பார்த்து டேஸ்ட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணால், என்னங்க இது, என்னங்க வெளிநாட்டு சரக்கு, அந்த சரக்கு, இந்த சரக்கு, எந்த சரக்கு, கல் மாதிரி ஒரு அருமையான பானம் கிடைச்சா எவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் கல்லெல்லாம் குடிச்சிங்கன்னா அதிகபட்சம் ஒரு 4 சொம்பு 5 சொம்பு தான், வயிறு ஃபுல்லாகிடும். லைட்டாக மைல்டாக தான் போதை இருக்கும், ஆனால் வயிறு ஃபுல்லாகிடும், நம்மளால் அதுக்கப்புறம் குடிக்க முடியாது. சரி கல் குடித்தோன்னா அப்படியே கொஞ்சம் தூரம் வெளியே வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுடைய விவசாய பண்ணை, அதாவது பார்த்தீங்கன்னா இது தர்பூசணியோட தோட்டம். தர்பூசணி தோட்டத்தில் போய் மகா உங்களுக்காகவாடா டேய் பறிச்சுக்குங்கடா போங்கடா அப்படின்னாரு தாத்தா. சரின்ட்டு உள்ளே கிளம்பிட்டோம். எவ்வளோ கிடைக்குது எல்லாத்தையும் பறிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு கார் தானே எடுத்துகிட்டு போனோம், காரில் அவ்வளோ வைக்க முடியல. அதிகபட்சம் ஒரு 15 பழம் பறிச்சிருப்போம். சரின்ட்டு அவர்கிட்ட ஒரு 500 ரூபா கையில் காசு கொடுத்தோம். அவர் வேணான்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் 100 ரூபா வச்சு வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு 100 ரூபா கொடுத்துட்டு வந்தோம். மனசு கேட்கல கொடுக்கறதுக்கு, அவர் 100 ரூபா தான் கொடுத்தோம். ஏன் போய் சொல்லணும், 100 ரூபா தான் கொடுத்தோம். 500 ரூபா கொடுத்தோம், வேணான்னு சொல்லிட்டாரு. 500 ரூபா கொடுத்துட்டு வந்துட்டோம். அப்புறம் தர்பூசணி பழத்தெல்லாம் பார்த்தோம், எந்த பழத்தை எடுக்கலாம், எவ்வளோ எவ்வளோ பெரிய பழத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஒருத்தர் ஒருத்தராக பார்த்து செக் பண்ணோம். ஏன்னா நிறைய பழம் விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தர்பூசணியில் வந்து ரொம்ப லாஸ் ஆயிடுச்சான், நஷ்டம் ஆயிடுச்சுனால இந்த மாதிரி தெரிஞ்சவங்களுக்கு நிறைய பேருக்கு கொடுத்துட்றாங்க. நம்ம போனால் எதனா ஒரு பழம் எடுக்கணுமே, எடுத்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழத்தை பார்த்தோம். இந்த பழம் அந்த அளவுக்கு செட் ஆகல. பெரிய பெரிய பழமாக நிறைய இருக்குது. ஆனால் பெரிய பழம்லாம் பார்த்தீங்கன்னா ஓவராக பழுத்து விதைக்காயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலைமைக்கு போச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விதைக்காய் தான். இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஃபுல்லாக பழுத்து போயிட்டு இருக்கும். அதை வந்து விதைக்காய்க்கு தான் யூஸ் பண்ண முடியும். சாப்பிட்டா டேஸ்ட் இருக்காது. ஆனால் நிறைய பேர் சந்தையில் இதெல்லாம் எடுத்து வந்து விற்கிறாங்க. அது தெரியாதவங்க இதை வாங்கிடுறாங்க. தெரியாதவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வெள்ளையாக இருக்கிற பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது அடியில் மட்டும் கொஞ்சமாக வெள்ளையாக இருந்தால் ஓகே, ஆனால் ஃபுல்லாக வெள்ளையாக இருந்தால் அது பழுத்த பழமாக இருக்காது, ரொம்ப விதைக்காயாக இருக்கும். நானும் அங்கே எங்கேயும் தேடி பார்த்தேன், எனக்கு ஒரு பழம் கூட இன்னும் கட்டில் மாட்டியடா, என்னடா இது இன்னைக்கு நம்மளுக்கு வந்த சோதனை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்மக்கிட்ட ஒருத்தன் சிக்கிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி தட்டி பார்த்து கையில் தூக்கிட்டோம். நம்ம கையால் பறிச்சு அதை நம்மளே சாப்பிடும் போது வர ஒரு சுகம் இருக்கு, ச்சே, அதெல்லாம் ஒரு தனி சுகம்ப்பா. அது மட்டும் இல்லாமல் நம்மளே விதைச்சி நம்ம கையாலே வளர்த்து நம்மளே அதை சாப்பிட்றது இன்னும் ஒரு சூப்பராக இருக்கும். ஏன்னா தோட்டத்துக்கே போய் நம்ம வாங்கி சாப்பிடும் போது இன்னும் நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் கிடைக்கும், சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அங்கே இடத்துல நாங்கள் பொல்லாம் பறிச்சுக்கிட்டு கிளம்பிட்டோம். நிறைய பழம், நிறைய காய்ங்க நிறைய இருந்துச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த பழத்தை தான் தூக்கின்னு போகிறோம். ரொம்ப பெருசாக பழமும் இருக்கக்கூடாது, ரொம்ப சிறுசாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் சைஸில் இருந்தால் தான் பழம் நல்லாவே இருக்கும், அந்த டேஸ்ட் கொடுக்கும். பழத்தெல்லாம் பறிச்சாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் கேங் அப்படியே கிளம்பிட்டோம். பாருங்கள், ஆல்ரெடி பறிச்சு வச்சிருக்கோம். இது ஒரு இங்கே ஒரு தூக்கிட்டு வராங்க பார்த்தீங்களா அண்ணாலாம். அவ்வளோதான், இது எல்லாத்தையும் தூக்கிட்டு போக போகிறோம் இன்னைக்கு. இன்னைக்கு தூக்கிட்டு போயிட்டு விருந்து தாண்டா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம். ஆனால் ஆளுக்கு ஒன்று ஒன்று தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். ஏன்னா பசங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அதனால பசங்க மொத்தமாக இருந்தாங்கன்னா இது கூட பத்தாது. இருந்தாலும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ணும். நீங்களும் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.